என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வந்து இந்த வீடியோல வந்து நான் கண்டினியூ பண்ண போறேன். அது வந்து எதுவா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசுல வந்து நிறைய கெஸ் பண்ணக்கூடிய ஒரு இந்த டென்ஷனான ஒரு சூழ்நிலையில தான் வந்து மக்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பொங்கலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அவங்க யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எப்படி இந்த பணத்தை அவங்க கொடுக்க போறாங்க, எதனால கொடுக்க போறாங்க, இதனால வந்து மக்களுடைய மகிழ்ச்சி வெள்ளத்துல வந்து எப்படி வந்து இதை செலிப்ரேட் பண்ண போறோம் அந்த வரக்கூடிய பொங்கலை அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை வந்து இந்த வீடியோட சொல்ல வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினாலாம் தேதி பதினஞ்சு பதினாறு மூணு நாளைக்கு வந்து போகி பொங்கல், மாட்டு பொங்கல் நம்ம கொண்டாட போறோம், காணும் பொங்கல் கொண்டாட போறோம். தமிழ்நாடு அரசு வந்து வர தீபாவளிக்கே வந்து கடன் இப்ப முடிஞ்சு போன இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த தீபாவளிக்கே வந்து உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் பரிசு பொருள் கொடுக்கறதா சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. சடன்லி வந்து அதை மாத்திக்கிட்டாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதன் அடிப்படையில் வந்து பக்கத்துல இருக்கிற மாநிலமா இருக்கக்கூடிய புதுச்சேரி காரைக்காலுக்குலாம் வந்து ரங்கசாமி அவர்கள் அந்த நாட்டு முதலமைச்சர் வந்து மக்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு பொருளும் அஞ்சு வகையான உணவுப் பொருட்களும் கொடுத்தாங்க. இப்ப இந்த தீபாவளிக்கான அந்த பரிசு பொருள் வந்து மாறும்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க என்னோட பெரிய போய் பாருங்க, நான் சேலஞ்சு பண்ணி சொன்னேன். அதுக்கான அறிவிப்பு இன்னைக்கு சுட சுட இன்னைக்கு வந்திருக்குது. புதன்கிழமை இன்னைக்கு தேதியில நமக்கு வந்திருக்கு, இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்திருக்குது. இதன் அடிப்படையில இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு தமிழ்நாடு அரசு அமைப்பிலிருந்து ஒரு முக்கிய செய்தி வந்திருக்குது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட டிஸ்கஷன் பண்ணிட்டு நமக்கு இந்த செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினாலு பதினஞ்சு பதினாறு கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாசம் நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த பொங்கல் பரிசாக அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்து செய்தியை வாங்கி துணை முதலமைச்சர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க, பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. நம்ம யூடியூப் சேனல் மூலமா ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வந்து இந்த அறிவிப்பை வெளியிடுறோம். எந்த மீடியாக்கள்லயும் எந்த யூடியூப்லயும் இது வரல. ஸோ நம்ம யூடியூப் சேனல் இதுல இருந்து வந்து கரெக்டா வந்து நம்ம யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது நிறைய பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மகளிர் உரிமை தொகை டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கிற அடிப்படையில இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கும் ஒரு இனிப்பான ஒரு ஸ்வீட்டான ஒரு நிகழ்ச்சியா தான் இருக்க போகுது. இன்னும் சொல்ல போனா மாசான இந்த அறிவிப்பு வந்து முறையா அறிவிப்பு வந்து ஜிஓவா வெளியிட போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் மூலமா தமிழ் சொந்தங்களுக்கு நாலு கோடி பேருக்கும் இந்த வீடியோவை செலிப்ரேட் பண்றேன். கண்டிப்பா வரக்கூடிய பொங்கலுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட எட்டாம் தேதியே அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் தேதிக்கு முன்னாடியே கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜனவரி மாசம். இந்த விஷயமா வந்து புதிய செய்தி வந்திருக்காங்க. ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் என்ன சொல்ல வந்திருக்காங்க, இன்னும் பரிசு பொருட்கள் கொடுக்க போறாங்களா ரேஷன் கடையில, இது இந்த பேங்க் மூலமா அவங்க அனுப்ப போறாங்களா, இல்ல வந்து ரேஷன் கடை மூலமா அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க செய்தியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். செய்தி வாங்குறதுக்காக நான் போய்கிட்டு இருக்கேன். அதே சமயத்துல இந்த யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு ஒரு படார்னு ஒரு செய்தியை போட்டுருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை உங்க கூட செலிப்ரேட் பண்றதுக்கு இந்த வீடியோ இந்த காலையில போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. அடுத்த வீடியோல புதிய புதிய சிந்தனையோட உங்கள்கிட்ட வந்து இந்த சந்தோஷத்தை பொங்கல் செலிப்ரேஷனை நம்ம வந்து கொண்டாடுற லெவலே வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த டாபிக்ல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.